பஸ் பாக்கியலட்சுமி டுடே எபிசோட். இந்த இடத்துல பாக்கியோட வீட்டுக்கு வந்து பாக்கியா பாக்கியான்னு கத்திக்கிட்டு இருப்பாங்க. அக்கம் பக்கம் இருக்கிற எல்லாருமே அப்படியே ஷாக்கிங்கோட தான் நின்று வேடிக்கை பார்த்துட்டு இருக்காங்க. வெளியே வர போறியே இல்லையா, என்ன அசிங்கப்படுத்திட்டு உள்ள நீ என்ன பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கத்திட்டு இருக்காங்க. அப்புறமா பாக்கியா வராங்க. என்ன பிரச்சனை உங்களுக்குன்றாங்க. என்ன பிரச்சனையா, என்னை ஜெயிலுக்கு அனுப்பிட்டு நீ மட்டும் இங்கே சந்தோஷமா இருக்கியான்றாங்க. நான் என்ன தப்பு பண்ணேன்னு சொல்லிட்டு என்ன ஜெயிலுக்கு அனுப்பிச்சு நீங்க சந்தோஷமா உட்காந்துட்டு இருக்கேன்னுவாங்க. இங்க பாருங்க, நான் எந்த ஒரு தப்புமே பண்ணலையேன்றாங்க. உங்க இஷ்டத்துக்கு நீங்க தேவையில்லாத காரியம் பண்ணதுனால தான் நீங்க ஜெயிலுக்கு போயிட்டு வந்தீங்கன்றாங்க. அப்படியான்றாங்க. ஊர் அருகே எல்லாரும் முன்னாடி என்னை அசிங்கப்படுத்தி போலீஸ் ஸ்டேஷனுக்கு என்னை அனுப்பிட்டு இல்லைன்றாங்க. ஆனால் நீ எல்லாம் சந்தோஷமா இருந்துட முடியாதுடி, உன்னை சந்தோஷமா உன்னை இருக்க விட மாட்டேன்டி அப்படின்ட்டு எல்லாம் சொல்லி கண்ணா பின்னான்னு திட்டிக்கிட்டு இருக்காங்க. அவங்க பாக்கியாவுக்கும் கோபிக்குமே பயங்கரமான வாக்குவாதம் போயிட்டு இருக்குங்க. பார், நீ பண்ணது ரொம்ப பெரிய தப்பு, என்னோட விஷயத்துல நீ ஏன் தலையிட்ட, அப்ப நீங்க என்னோட விஷயத்துல ஏன் தலையிட்டீங்க, நீங்க ஒழுங்கா இருந்திருந்தா நான் இப்படி ஒரு விஷயத்த செஞ்சிருக்க மாட்டேன், நீங்க ஒழுங்கா இல்லாதனால தான் இவ்வளோ பிரச்சனை அப்படின்ட்டு ரொம்பவே கோவப்பட்டு அந்த இடத்துல சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா இந்த இடத்துல என்ன பேசுறதுன்னு தெரியாத கோபியை திரு திருன்னு முழிச்சிட்டு இருப்பாங்க. அப்புறமா ஈஸ்வரி இருந்துட்டு பாக்கியா கொஞ்சம் பொறுமையா இரு. அத்தை, இனிமேல் என்னால் பொறுமையா இருக்க முடியாது அத்தை, உங்க பையனுக்கே நீங்க சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காதீங்க, உங்க பையன் பண்ணது தப்பு இல்லைன்னு சொல்ல வரீங்களா, உங்க பையன் பண்ணது எவ்வளோ பெரிய தப்புன்றாங்க, ஏதோ நான் தான் தப்பு பண்ண மாதிரிலாம் பேசிட்டு இருக்கீங்கன்றாங்க, உங்க புள்ள பண்ண தப்பு இல்லை, நான் பண்ணது மட்டும் தப்பா தட்டு பயங்கரமா கண்ணா பின்னான்னு பேசி அந்த இடத்துல சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா வந்து கோபி கிட்ட வந்து இங்க பாருங்க, இன்னும் தேவையில்லாத என்கிட்ட பிரச்சனை பண்ணிட்டு இருந்தீங்க, மறுபடியும் போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்து உள்ள தள்ளுவேன்றாங்க. ஆனா இன்னும் உங்களுக்கு தண்டனை இருக்கு, என்னன்னா நீங்க உள்ள போய் இன்னும் தண்டனைகளை அனுபவிக்கணும்ன்றாங்க. அவ்வளோ சீக்கிரத்துல நீங்க வெளியே வந்துட்டீங்கன்னு சொல்லி சந்தோஷப்படாதீங்க, நீங்க பண்ணது எவ்வளோ பெரிய தப்பு, அதுக்கான தண்டனை இன்னும் அனுபவிக்கவே இல்லைன்றாங்க. அதுக்குள்ள உங்களை வெளியே விட்டுட்டு இருக்காங்க, யாரோ உங்களை பத்தி தெரியாதவங்க வெளியே எடுத்துட்டு இருக்காங்க. ஆனா இனிமேல கண்டிப்பா நான் உங்களை வந்து வெளியே விட முடியாதுங்க, சீக்கிரமாவே மறுபடியும் ஜெயிலுக்கு போற மாதிரி பண்ணுவேன்றாங்க. கல்யாணம் நடப்பது நான் சந்தோஷமாவே இல்லை, ஏன்னா உங்க கூட வாழ்ற வாழ்க்கை அந்த அளவுக்கு நரகமா இருந்துச்சு. ஆனா என்னைக்கு நான் உங்களை விட்டு பிரிஞ்சணும் அன்னைத்துல இருந்து நான் சுதந்திரமா சந்தோஷமா இருக்கேன்றாங்க. இவ்வளோ நல்லா ஜெயில அடைச்சி வச்சு ஒரு வாழ்க்கைன்றாங்க, உங்க கூட எல்லாம் மனுஷி வாழ்வாளா அப்படின்ட்டு கோபிக்கிட்ட அப்படியே பயங்கரமா பேசிட்டாங்க. என்ன ஓவரா பேசிட்டு இருக்கிற, ஓவரா பேசல இருக்கிறத தானே பேசுறேன், என்னோட சாப்பாட்டுல நீயே அந்த மாதிரி மிஸ்டேக்கை பண்ண அப்படின்ட்டு அந்த இடத்துல பேசி பேசிட்டு பயங்கர ஆர்குமெண்ட் தான் வருது. இதை ஒருத்தர் வீடியோ எடுத்துட்டு இருப்பாங்க. அப்புறம் பிரச்சனை முடிஞ்சு அங்கிருந்து போயிடுறாங்க. உடனே பாக்கியா, என்ன பாக்கியா எப்படி பேசிட்டு இருக்கேன்னு வீட்டுக்குள்ள வந்து ஈஸ்வரி திட்டிட்டு இருக்காங்க. அத்தை, நான் பேசின தப்பு, உங்க புள்ள பேசின தப்பு இல்லைன்னு சொல்ல வரீங்களா, அவர் எப்படி பேசிட்டு இருக்காரு, எல்லா தப்புக்கும் காரணமே உங்களுடைய பையன் மட்டும்தான் அத்தை. ஆனா நீங்க உங்க பையனை ஏத்தி வச்சு பேசிட்டு இருக்கீங்க, ஏதோ நாங்க தப்பு பண்ண மாதிரி, இதெல்லாம் உங்களுக்கே கொஞ்சமாச்சும் நியாயமா இருக்காதுன்றாங்க. யாரோ தப்பு பண்ணாங்க இருந்தாலையும் நீ பண்ணது கொஞ்சம் நிதானமா யோசிச்சு முடிவெடுத்திருக்கணும்ன்றாங்க. அவசரப்பட்டு இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருக்க பாக்கியான்றாங்க. அத்தை இல்ல அத்தை, நான் எதுவும் அவசரப்பட்டு பண்ணலன்னுவாங்க. செடி இருந்துட்டு கொஞ்சம் நீ பொறுமையா இருந்திருக்கணுன்றாங்க. எவ்வளவு பொறுமையா இருக்கிறது சொல்லுடான்றாங்க. எல்லாரும் உங்க அப்பாவுக்கு தான் சப்போர்ட் பண்ணீங்க, உங்க அப்பா நல்லவங்க நாங்களாம் கெட்டவங்களா அப்படின்ட்டு அந்த இடத்துல ஆர்குமெண்ட் பண்றாங்க. ஒன்று சரியா, ஆண்டி தான் கரெக்டாக பேசிட்டு இருக்காங்க, ஆண்டி மேல எந்த ஒரு தப்பு இல்லை, நீ ஆண்டியோட மனசை புரிஞ்சுக்காத ஏன் இப்படி பண்ணிட்டு இருக்கன்னு ஜெனி சண்டை போடுறாங்க. இல்லை அது வந்துட்டாங்க, என்ன வந்து போயிங்க பாரு சரியா, தேவையில்லாத இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருக்காது சரியா? நீ பண்ணுறது பாவம் எவ்வளோ பெரிய கஷ்டமாக இருக்குது தெரியுமா ஆண்டிக்குன்றாங்க. இப்படியெல்லாம் நீ தேவையில்லாத பண்ணிட்டு இருக்காதுன்ட்டு ரொம்பவே கோவப்பட்டு திட்டி விட்டுருவாங்க. பாக்கியா இருந்துட்டு ஏன் மேலே எந்த ஒரு தப்பு இல்லைன்றாங்க. அப்புறம் எல்லாரும் சாப்பிட உட்காராங்க. ஈஸ்வரி எனக்கு போதும், எனக்கு வேண்டான்ற மாதிரி சொல்லிடுவாங்க. பாக்கி சாப்பிடுங்க அத்தனால இல்லை எனக்கு வேண்டான்றாங்க. அப்புறமா செல்லின்னு எந்திரிச்சுறாங்க. என்னாச்சு செல்லியா உட்காரு இங்கே பாருன்றாங்க. இன்னைக்கு சண்டை போட்டுக்கிறதால யாரும் வீடியோ எடுத்து யூடியூப்ல நியூஸாக போட்டுருக்காங்கன்னு. உடனே வந்து ஏற்கனவே இதை டிவியில் வந்தது, இதெல்லாம் ஒரு நியூஸ்ன்னு டென்ஷன் ஆகுது செல்லியா அப்படின்ட்டு சென்னை சொல்கிறாங்க. ஆமாம் உங்களுக்கு இதெல்லாம் பார்த்தா டென்ஷன் ஆகாதே இருக்குமா அப்படின்றாங்க. ஈஸ்வரி இதை பார்த்துட்டு மறுபடியும் பாக்கியா கிட்ட சண்டை போடுறாங்க. அதோட இந்த எபிசோட் முடிச்சிருக்காங்க. Thank you.